ஜூனியர் என்டிஆர், ஜான்வி கபூர் நடிப்பில் தேவரா படத்தின் முதல் பாகம் தெலுங்கு, தமிழ், இந்தி உள்பட பல்வேறு மொழிகளில் வெளியாகிறது. இந்த படத்தின் இரண்டாவது சிங்கிள் கடந்த ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வெளியானது. பத்தவைக்கும் என்ற பெயரில் தமிழில் வெளியானது. அனிருத் இந்த படத்திற்கு இசை அமைத்துள்ளார். இந்த பாடலை இயக்குனர் விக்னேஷ் சிவன் எழுதியுள்ளார். இந்த பாடல் இணையத்தில் தற்போது ட்ரெண்டில் உள்ளது. இதற்கு முக்கியமான காரணங்களில் ஒன்று ஸ்ரீதேவியின் மகள் ஜான்வி கபூர் நடித்துள்ளதுதான். இந்த படத்தின் மூலம் தென்னிந்திய சினிமாவில் கால் பதிக்கும் ஜான்வி கபூர் தனது முதல் படத்திலேயே பாரபட்சமின்றி கிளாமர் விருந்து வைத்துள்ளது பல ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பத்தவைக்கும் பாடலின் லிரிக் வீடியோவில் இடையிடையே வரும் பாடலின் ஒரிஜினல் வீடியோவில் ஜான்வி கபூர் மற்றும் ஜூனியர் என் டாட் டிஆர் இருவரும் ரொமான்ஸ் செய்கின்றேன் என அந்த பாடலை கிளாமர் பாடலாக மாற்றியுள்ளனர். இந்நிலையில் இந்த பாடலின் மேக்கிங் வீடியோவை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார் ஜான்வி. சுதாகர் மிக்கிலினேனி, கோசராஜு ஹரி கிருஷ்ணா தயாரிப்பில் ஜூனியர் என்டிஆர், ஜான்வி கபூர், ஸ்ரீதேவி மகள், சைப் அலிகான், பிரகாஷ் ராஜ், ஸ்ரீகாந்த், ஷினே டாம் செக்கோ ஆகியோர் நடிப்பில் தேவரா என்ற பிரம்மாண்டமான திரைப்படம் தயாராகி வருகிறது. இதன் முதல் பாகம் விரைவில் திரைக்கு வரப்போகிறது. குறிப்பாக இந்த படத்தை செப்டம்பர் மாதத்தின் இறுதியில் வெளியிட படக்குழு முடிவெடுத்துள்ளது. அதாவது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த படத்திற்கு அனிருத் இசையமைத்துள்ளார். இப்படத்தின் மீது பெரும் எதிர்பார்ப்பு தெலுங்கு திரையுலகில் இருக்கிறது. இப்படத்தின் இரண்டாவது சிங்கிள் ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வெளியானது. இதில் தமிழில் பத்தவைக்கும் என்ற பெயரில் வெளியாகியுள்ளது. இதற்கு இயக்குனர் விக்னேஷ் சிவன் பாடல் வரிகள் எழுதியுள்ளார். இப்பாடல் யூடியூப் மியூசிக்கில் டாப் ஃபோர் என்கிற அளவில் ட்ரெண்டாகி வருகிறது. இந்த பாடல் தெலுங்கில் சுட்டமல்லே என்ற பெயரில் வெளியாகியுள்ளது. தெலுங்கு பாடல் யூடியூப் மியூசிக்கில் டாப் த்ரீ என்கிற அளவில் ட்ரெண்டாகி வருகிறது. இந்தியிலும் இப்பாடல் மிகப்பெரிய அளவில் ஹிட்டாகியுள்ளது. தமிழ் மற்றும் இந்தியில் ஸ்ரீதேவி மகள் ஜான்வி நடித்துள்ள பாடல் என்பதற்காக பலரும் பார்த்து ரசிக்கிறார்கள். இந்த பாடல் வெளியான ஒரே நாளில் மிகப்பெரிய அளவில் ஹிட்டாகி உள்ளது. படத்தை அனைவரது மத்தியிலும் கொண்டு சேர்த்துவிட்டது. ஜான்வி கபூரின் கவர்ச்சி நடனம் மற்றும் எல்லை மீறிய ரொமான்ஸ் நடனத்தை திரும்பத் திரும்ப ரசிக்க ரசிகர்கள் அந்த லிரிக் வீடியோவை திரும்பத் திரும்ப பார்த்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த பாடலின் மேக்கிங் வீடியோவை ஜான்வி கபூர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் லைக்குகளை தட்டிவிட்டது மட்டுமில்லாமல் கமெண்ட் செக்ஷனுக்குச் சென்று ஜொள்ளு வடித்து வருகின்றனர்.